இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழூடாக. இன்றைய நாளில் நாங்கள் பேசு பொருளாக எடுத்துக்கொள்ள போன்ற விடயம் கலாசார விடயங்கள். கலாசாரம் என்கின்ற விடயம் உலக கலாசார தினங்கள் அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பொதுவாக இந்த கலை கலாச்சாரம் என்பது எங்களுக்கு தனியே ஒரு அந்தந்த நாட்டுக்கு, அந்தந்த பிரதேசத்துக்கு, அந்தந்த சமூகத்துக்கண்டு கலாச்சாரங்கள் இருக்கிறது. அவை எங்களுடைய கலை கலாச்சாரங்களை பற்றி நாங்கள் பார்க்கின்ற பொழுது எங்களுடைய நாட்டுக்கு, அதிலும் குறிப்பாக எங்களுடைய தமிழர்களுக்கான கலை கலாச்சாரம் என்கிற விடயங்கள் நிறையவே கடைபிடிக்கப்படுகிறது. இன்றைய காலத்து காலகட்டத்தை பொறுத்தவரையில் எங்களுடைய நிலைப்பாடு அல்லது எங்களுடைய பாரம்பரிய கலை கலாச்சாரங்கள் எல்லாம் எவ்வளவு தூரத்துக்கு இருக்கிறது என்பது ஒரு கவலைக்கு ஒரு விடயமாக இருக்கிறது. ஏனென்றால் முன்னைய காலத்தில் வாழ்ந்தவர்கள் எங்களுடைய கலை கலாச்சாரங்களை வந்து விட்டு கொடுக்காமல் வாழ்ந்திருக்கிறார்கள். அதாவது எதிர்கால சந்ததிக்கு இந்த கலை கலாச்சாரங்களை கொண்டு செலுத்த வேண்டும் என்பதற்காக முனைப்பாக செயற்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரையிலே எங்களுடைய நாட்டுக்கான பாரம்பரியங்கள், எங்களுடைய கலை கலாச்சாரங்கள் என்கின்ற விடயங்கள் வந்து ஓரளவு பேணப்படுகின்ற பொழுதிலும் பொதுவாக ஒட்டுமொத்தத்திலே சமூக ரீதியிலே பார்க்கின்ற பொழுது பல விதமான கலப்பு விடயங்கள் வந்து இந்த கலை கலாச்சாரத்துக்குள் புகுந்துள்ளது. ஏன் நாங்கள் நிறையவே பார்க்கின்ற பொழுது தெரியும், எங்களுடைய அடிப்படை செயற்பாடுகளை நீங்கள் பார்க்கின்ற பொழுது புரிந்திருக்கும் உங்களுக்கு. எங்களுடைய உணவு முறைகளை நாங்கள் முதலில் பார்ப்போம். அடிப்படையாக என்ன சொல்கிறோம் நாங்கள்? உணவு முறைகள், ஒரு மனிதனுக்கு தேவையான அடிப்படை என்ன? உடை, உணவு, உறையுள் என்கின்ற விடயத்தை தான் நாங்கள் சொல்கிறோம் அதிகமாக. சரி, முதலில் உணவு வகைகளை பார்க்கின்ற பொழுது எங்களுடைய கலாச்சார உணவுகள் என்ன? எங்களுடைய தப் எங்களுடைய தட்ப வெப்பநிலைக்கு ஏற்ற விதத்தில் தான் முன்னைய காலத்து மூதாதையர்கள் வந்து அதற்கான பயிற்சிகளை இந்த நிலைய நிலங்களிலே பயிர் செய்து அதற்கேற்ற உணவுகளை எங்களுடைய உடல் எந்தெந்த உணவுகளை வந்து உள்வாங்கி கிரகிக்கக்கூடிய நிலை இருக்குமோ, எவ்வளவு தூரத்துக்கு அது இந்த சமூகத்துக்கும் எங்கள் உடலுக்கும் ஆரோக்கியமாக இருக்குமோ அந்த விதத்தில் தான் அந்த உணவுகள் வந்து இருந்தது. அதாவது கேழ், வரகு, திணை, சாமை, கோதுமை என்கிற விடயங்களை நாங்கள் குரக்கன் இவ்வாறான உணவு முறைகளை அதிகமாக முன்னைய காலங்களிலே வந்து சாமை திணைகளிலே தான் இவ்வாறான உணவு முறைகள் என்பது சிறப்பாக இருந்தது. கம்பு, சோளம் இவையெல்லாம் எங்களுடைய பாரம்பரிய கலை கலாச்சாரங்களை பறைசாற்றுகின்ற உணவு முறைகளாக அமைந்திருந்தது. அது எங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியம் மட்டுமல்லாமல் எங்களை ஒரு பலசாலிகளாகவும் நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளவர்களாகவும் நோயினுடைய அண்டாதவர்களாகவும் வாழ வைத்தது முன்னைய எங்களுடைய பரம்பரையினர். அது மட்டுமல்லாமல் காலம் காலமாக வந்து எங்களுடைய கலாச்சார உணவுகள் இப்படித்தான் என்கிற விடயங்களை காட்ட வேண்டும் என்கிற விடயங்களும் இருக்கின்றது. அவை அதற்காகத்தான் பலரும் வந்து பல முனைவுகளை முன்னேற்றத்திலிருந்து செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் இன்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது இவையெல்லாம் கொஞ்சம் மாற்றம் பெற்று வெளிநாட்டு மோகத்தை நாங்கள் பார்க்கிறோம். வெளிநாட்டு மோகம் என்கிற பொழுது உணவு வகைகளிலும் வந்து வெளிநாட்டு மோகம் தெரிகிறது.
வெளிநாடுகளிலே அந்தந்த நாட்டிலே வந்து அந்த நாட்டுக்குரிய உணவுகள் தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒரு உடல் வந்து அங்கே சூடாக இருக்க வேண்டும். ஏனென்றால் வெளிநாடுகளிலே வந்து குளிர் பிரதேசங்களான நாடுகள் தான் அதிகம். அந்த குளிர் பிரதேசங்களில் நாங்கள் வாழ வேண்டுமாக இருந்தால் உடல் வெப்பநிலையாக இருந்தால் தான் உள்ள அங்கே வாழ்வியலை கொண்டு செல்ல முடியும். ஆகவே அங்கத்திய உணவு முறைகள் எல்லாம் வந்து என்ன, உடலை வெப்பத்தை அதிகரிக்கக்கூடிய உணவு முறைகள் தான் இருக்கிறது. நாம் என்ன செய்ய வேண்டும்? எங்களுக்கு வந்து வெப்பமான நாடு, ஆகவே எங்கள் உடலிலே வந்து அதிக அளவு வெப்பத்தை இன்னும் கூட்டுகின்ற பொழுது எங்களுக்கு நோய் நொடியை கொண்டு வர வாய்ப்பு இருக்கிறது. ஓரளவு நாங்கள் குளிர்காலம் என்கிற பொழுது வெக்க வெப்பமான உணவுகளையும், வெப்பகாலம் என்கிற பொழுது குளிர்த்த தன்மையை தரக்கூடிய உணவு வகையிலும் தான் நாங்கள் உண்ண வேண்டிய ஒரு பருவ மாற்றத்தில் இருக்கிறோம். ஆனால் நாம் சாப்பிடுகின்ற எங்களுடைய உணவு முறைகளை பார்க்கின்ற பொழுது இன்று பீட்சா, பேர்கர், ஃப்ரெஞ்ச் ஃப்ரெஷ், பீட்சாவிலும் விதம் விதமாக, அது மட்டுமல்லாமல் இன்று நாங்கள் பார்க்கின்ற சிக்கன்ஸ் வகைகள், டெவல் வகைகள், விதம் விதமான உணவுகளை நாங்கள் உட்கொள்கிறோம். அதற்குள் வேறு நாங்கள் சோடா வர குடிப்போம். ஏனென்றால் அது சமிபாட்டுக்கு சோடா. ஆக இதெல்லாம் மேற்கத்திய முறைகளை நாங்கள் எங்களுடைய உணவு பழக்கமாக கொண்டு வந்ததனால்தான் உணவு முறைகள் மாற்றம். அடுத்து உடுப்புடவைகள் முறைகளிலே உடை என்பதும் ஒரு முக்கியம். உடை பார்த்தால் அங்கே வந்து எங்களுடைய நாடுகளிலே வந்து எங்களுக்கென்ற ஒரு கலாச்சார அடிப்படையில் தான் உடுப்புடவைகள் இருக்கிறது. தமிழர் என்றால் அவர்களுக்கான கலாச்சாரம் இப்படி என்று, அதே போன்று ஆங்கிலேயர் என்றால் அவர்களுக்கான கலா கலாச்சாரம் ஒரு விதமாக இருக்கும். ஒவ்வொரு இனத்தவர்களுக்கும் அல்லது ஒவ்வொரு நாட்டவர்களுக்கும் என்கின்ற கலாச்சார அடிப்படையிலே உடா உடைகள் தெரிவு செய்யப்பட்டு அந்த பாரம்பரிய காலமாக வந்து பின்பற்றப்பட்டு வருகிறது. நாம் என்ன செய்கிறோம் என்றால் எங்களுடைய அந்த மொடுலேஷனை மாற்றி, எங்களுடைய அந்த உடுப்பு முறைகளை மாற்றி நாங்களும் வெஸ்டர்ன் கலாச்சாரம், அதாவது மேற்கத்திய முறைகளுக்கான உடை முறைகளை நாங்களும் அணிந்து நாங்கள் எங்களை அழகு பார்க்கிறோம். ஆனால் எங்களுடைய கலை கலாச்சாரங்களை நாங்கள் பின்பற்றுவதை தவிர்த்து வருகிறோம். ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, நான் சாதாரணமாகத்தான் நாங்கள் மேற்கத்திய உடுப்புடவைகளை அணிகிறோம் என்று வைத்தால் எங்களுடைய நிகழ்வுகள், பண்பாட்டு நிகழ்வுகள், பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் அல்லது தமிழருடைய கலைகளை பறைசாற்றும் நிகழ்வுகளிலே அல்லது பண்டிகை காலங்களிலே நாங்கள் அணிகின்ற உடைகளை பார்க்கின்ற பொழுது வழமை போன்றுதான் நாங்கள் அந்த ஸ்டைலான உடுப்புகள் சொல்லுவோம். மற்றவர்களை கவரக்கூடிய விதத்திலே அழகான உடுப்புடவைகள் அணிய வேண்டும், இல்லை ஸ்டைலிஷாக அணிய வேண்டும், கோட் சூட் போட வேண்டும், அப்படியான ஒரு எண்ணத்தை தான் நாங்கள் வளர்க்கிறோம். எங்களுடைய பாரம்பரிய நிகழ்வுகளிலேயாவது அல்லது ஒரு விசேஷ நிகழ்வுகளிலாவது மற்றவர்கள் பலர் வெளிநாட்டவர்கள் வந்து ஒன்று கூடுகின்ற இடங்களிலே வந்து எங்களுடைய கலையையும் எங்களுடைய கலாச்சாரத்தையும் எங்களுடைய பண்பாடு விழுமியம் பாரம்பரியத்தையும் பறைசாற்று விதத்தில் உடுப்புடவைகளை அணிந்து எங்களுடைய தனிப்பட்ட முறையை அவர்களுக்கு காட்டுகின்ற பொழுதுதான் அவர்கள் யோசிப்பார்கள், அடடா, இந்த நாட்டிலே இருக்கின்ற இவர்களுக்கு இந்த கலை கலாச்சாரம் தான் அவர்களுடைய பண்பு இயல்பாக இருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அவர்கள் தங்களுடைய குறிப்பில் எழுதி கொள்வார்கள், இது இந்த நாட்டுக்குரிய தமிழர்களுடைய பண்பாடு, கலை, கலாச்சாரம். அதை பார்த்து அவர்களை விரும்பி அதை தாங்களும் அந்த முறைகளை பின்பற்ற வேண்டும் என்ற எதிர்பார்ப்பை கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் பல வெ வெள்ளக்காரர்கள் சொல்கிறோம் இல்லையா, அந்த வெளிநாட்டிலிருந்து வருகின்றவர்கள், சுற்றுலா பயணிகளாக வருகின்றவர்கள் இங்கே வந்து இங்கத்தை பிரதேசங்களை வந்து ஆலயங்களுக்கு செல்கின்ற பொழுது சாரி அணிந்து போகிறார்கள். பட்டு சாரி அணிந்து ஆண்கள் வேட்டி கட்டி ஆலயங்களுக்கு செல்கிறார்கள். அவர்கள் எங்களை பார்த்து அந்த விடயங்களை பார்த்து விரும்பி அதை அணிகிறார்கள். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? ஆலயங்களுக்கு செல்கின்ற மொடர்ன் உடுப்புகளை போட்டு கொண்டு போவதற்கு முயற்சி செய்கிறோம். அவர்கள் வெள்ளக்காரர்கள் அதை பார்த்து விட்டு, அதாவது மேற்கத்தியவர்கள் பார்த்துவிட்டு அவர்கள் யோசிப்பார்கள், நாங்கள் இவர்களை போன்று அணி அணிக்கின்றோம், ஆனால் அவர்கள் இப்படி நடக்கிறார்கள் என்கிற ஒரு நிலைப்பாடு வருகின்ற பொழுது வித்தியாசம், அதாவது எங்களுடைய நாட்டினுடைய அந்த தனித்தன்மை அல்லது எங்களுக்குரிய எங்களுடைய இனத்துக்கான தனித்தன்மையை நாங்கள் காட்ட மறுக்கிறோம் என்பது கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது. இன்று புலம்பெயர் தேசங்களில் வாழ்கின்ற எங்களுடைய உறவுகள் எல்லாம் தங்களுடைய பிள்ளைகளுக்கு முடிந்தவரை எங்களுடைய கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்தந்த நாடுகளிலே அவர்கள் தங்களுடைய தமிழ் மொழியை எப்படியாவது அதுக்குள்ளே புகுத்தி வளர்த்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறார்கள். ஒரு நிகழ்வுகள், தமிழ் பாரம்பரிய நிகழ்வுகள் நடக்கின்ற பொழுது அவர்கள் தமிழருடைய அந்த கலை கலாச்சார உடுப்புடவைகளையும் உணவு முறைகளையும் அறிமுகப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள் அந்த நாட்டவர்களுக்கும் கூட, எங்களுக்கு மட்டுமல்லாமல். அவை இதை நாங்கள் புரிந்து கொண்டு அதற்கேற்ற விதத்தில் நாங்கள் நடந்து கொள்ள பழக வேண்டும். முடிந்தவரை வாரம் விசேஷ நாட்களிலேயாவது விசேஷ காலங்களிலேயாவது எங்களுடைய உடுப்புடவைகளுடைய முறைகளை மாற்றி எங்களுடைய பண்பாடு கலை கலாச்சாரங்களை பறைசாற்றுகின்ற விடயங்களை நாங்கள் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டும். அதே போன்று அடுத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது உறைவு வீடு முறைகள், இன்று வீடு கட்டுகின்ற முறைகளை பார்த்தாலும் அப்படித்தான். எங்களுடைய இருப்பிட வசதிகள் கூட வெளிநாட்டிலே இருக்கின்றது போன்று ஸ்டைலிஷான வீடுகளைத்தான் நாங்கள் காற்றோட்டமான வீடுகளாக இல்லாமல் எல்லாம் வந்து நாங்கள் அப்படி என்ன சொல்றது, வெளிநாட்டவர்கள் போன்று டிப்டப்பாக அது அவர்களுடைய கட்டிடங்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறது, விதம் விதமான வடிவமைப்புகளே இருக்கின்றது, அதை போன்று நாங்கள் இங்கே வாழ வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆனால் எங்களுடைய பிரதேசங்களுக்கு அது சரி வருமா என்று சொல்ல முடியாது. குளிர் பிரதேசங்களை வந்து உள்ளுக்குள்ளே வந்து அவர்கள் அதற்கான வசதிகளை செய்து குளிரை உட்புகாத அளவிற்கு தான் வீடுகளை வைத்திருக்க வேண்டும். ஹீட்டர் வசதிகள் இருக்கும். நாங்கள் என்ன செய்கிறோம், வீடுகளை முழுக்க ஜன்னலை அடித்து பூட்டி ஜன்னலே இல்லாத வீடுகள் தான் இன்று பல இருக்கிறது. ஜன்னலே காண முடியாது. ஏனென்றால் அங்கே ஏசி பூட்ட போறோம்னு சொல்வார்கள். ஏசி பூட்டுவதற்காக ஒரு சொட்டு இடைவெளி கூட ஓட்டை கூட விட மாட்டார்கள். ஏனென்றால் அதுக்குள் ஏசி பூட்ட போறோம் என்று ஏசியை பூட்டி விட்டு வாழ்க்கையை வாழ போறோம் நினைப்பார்கள். ஆனால் இயற்கையான காற்றோட்டமான வாழ்வியலை நாங்கள் மறந்து விட்டோம். அதனால் செயற்கையான இந்த நிகழ்வுகளினால் எங்களுடைய உடல் நலம் பாதிக்கப்படுகிறது. நோய் நொடிக்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகமாக இருக்கிறது. அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டாலே நம்முடைய பாரம்பரியங்கள் கலை கலாச்சாரங்களை நாங்கள் பேணக்கூடியதாக இருக்கிறோம். ஒரு சில இடங்களில் இன்றும் இந்த கிராமப்புறங்களிலே நாங்கள் வந்து எங்களுடைய பண்பியல்புகள் உணவு முறைகளை எல்லாம் நாங்கள் பார்க்கின்ற பொழுது விந்தியாக இருக்கும். அட இப்படியெல்லாம் பயன்படுத்தி பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று. ஆனால் சில நகரப்புறங்களுக்கு வந்தால் அதெல்லாம் தலைகீழாக மாற்றம் பெற்று இருக்கும். அதை நாங்கள் கவனத்தில் எடுத்து கொண்டாலே பாதி நம்முடைய கலை கலாச்சாரம் அழிந்து போன்ற விடயங்களை கட்டி காக்க முடியும் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து கலை கலாச்சாரம் என்று நாங்கள் பார்க்கின்ற போது ஆரம்ப காலத்தில் இருந்த கலை கலாச்சாரங்கள் இன்றைய காலத்தில் இருக்கின்றனவா என்று நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. என்று சொன்னால் பல விடயங்கள் இன்றைய காலங்களில் மாற்றம் அடைந்து கொண்டு வந்துவிட்டது. ஆடை கலாச்சாரத்திலிருந்து மொழி, இவ்வாறு பல கலாச்சாரங்கள் இன்றைய காலத்தில் மாற்றம் அடைந்து கொண்டு வருகின்றது. அண்ணா கூறியது போல வந்து அதிகளவாக கூறியிருந்த அந்த ஆடை கலாச்சாரம் இன்றைய காலத்தில் சிலருடைய ஆடை கலாச்சாரங்களை பார்க்கின்ற போது எங்களுக்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. எங்களுடைய சமூகம் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றது என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் அன்றைய காலங்களில் பெண்கள் என்று சொன்னாலே சேலையை அணிந்து அல்லது வந்து தங்களுடைய ஆடை வந்து எவ்வாறு இருக்கும் என்று சொன்னால் உடலை மறைக்கக்கூடிய முழுவதுமாக வந்து ஆடைகளை அணிந்திருப்பார்கள். இன்றைய காலத்தில் இந்த ஆடை கலாச்சாரத்தை பார்க்கின்ற போது இந்த சமூகம் ஒரு சீர்கேட்டை நோக்கி செல்லுகின்றதா என்று ஒரு கவலைப்படுகின்ற அளவிற்கு வந்து இந்த ஆடை கலாச்சாரங்கள் மாறிக்கொண்டு வருகின்றது. நாங்கள் அந்த விடயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அது மாத்திரமில்லாமல் இந்த கலாச்சாரம் என்று பார்க்கின்ற போது மொழி பிரதானமாக காணப்படுகிறது. எங்களுடைய நாட்டிற்கென்று ஒவ்வொரு நாட்டுக்கும் என்று சொல்லி தனித்தனி மொழிகள் இருக்கின்றது. அந்தந்த மொழிகளை நாங்கள் சரியாக பேணி சரியாக அந்த மொழி மொழிகளை பேசுகின்ற போதே அது எங்களுடைய கலாச்சாரங்களை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒன்றாக காணப்படுகிறது. இன்றைய காலத்தில் எல்லோரும் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், எங்களுடைய மொழி தமிழ் என்று சொன்னால் தமிழை பேசாது பிற மொழிகளை பேசுகின்ற போது மற்றவர்கள் மத்தியில் நாங்கள் மதிப்பாக இருக்கின்றோம் அல்லது மற்றவர்கள் எங்களை வியந்து பார்ப்பார்கள் என்று சொல்லி நினைக்கின்றார்கள். இவ்வாறு வந்து எங்களுடைய கலாச்சாரத்தை அவர்களே அழித்துக் கொண்டு செல்லுகிறார்கள். ஆனால் அது ஒரு தவறான விடயம். மற்றவர்கள் எங்களை பார்த்து வியப்பார்கள் என்பதை தாண்டி உண்மையிலேயே என்னென்று சொன்னால் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று சொன்னால் தனக்கு மொழி தெரிகின்றது என்ற போது வந்து கதைக்கிறார்கள். ஆனால் எந்த இடத்தில் கதைப்பது என்று தெரியவில்லை என்று சொல்லி அவர்களே நினைக்கின்ற ஒரு தாழ்மையான செயற்பாடுகளையே நாங்கள் செய்கின்றோம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எந்தெந்த இடத்தில் எந்தெந்த மொழிகளை பேச வேண்டுமோ அந்தந்த மொழிகளைத்தான் பேச வேண்டுமே தவிர எங்களுக்கு மொழி தெரியும் என்பதற்காக நாங்கள் எல்லோரும் மத்தியிலும் வந்து எல்லா மொழிகளையும் பேசிவிட முடியாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அது மாத்திரமில்லாமல் அன்றைய காலத்தில் எந்த ஒரு நோய் வந்தாலும் உடனடியாக கை வைத்தியங்கள் என்று சொல்லி வைத்திருப்பார்கள். நோய் ஏற்பட்டால் என்ன வைத்தியம், இவ்வாறு பல வைத்திய முறைகள் காணப்படுகின்றன. ஆனால் இன்று என்ன செய்கிறார்கள், ஒரு சிறு ஒரு பிள்ளைக்கு காய்ச்சல் என்று சொன்னாலே உடனடியாக வைத்தியசாலைக்கு அழைத்து சென்று அங்கு மருந்துகளை கொடுத்து, அது தவறான விடயம் அல்ல, மருந்துகளை கொடுத்து எங்களுடைய நோய்களை மாற்றுவது. ஆனால் இந்த கை வைத்தியங்கள் இன்றைய காலத்தில் அருகிக் கொண்டே செல்கின்றது என்று சொல்ல முடியும். அன்றைய காலத்தில் காணப்பட்ட அந்த மூலிகைகளை எடுத்து மருந்துகள் தயாரித்து உடல்களுக்கு, அதாவது நாங்கள் தேவையான நேரங்களில் எடுத்துக்கொள்வது எல்லாம் வந்து இன்றைய காலத்தில் படிப்படியாக குறைந்து கொண்டே வருகின்றது. முழுவதும் எல்லோ எல்லோருமே வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் உடனடியாக நோய் ஏற்பட்டு விட்டால் வைத்தியசாலைக்கு செல்வது, மற்றவர்களை நாடுவது போன்ற பழக்க வழக்கத்தை பழக்க வழக்கத்தையே கொண்டிருக்கின்றோமே தவிர இன்றைய காலத்தில் இந்த கை வைத்தியங்கள் இருக்கின்றனவா என்று சொன்னால் அது மிக மிக குறைவாக இருக்கின்றது என்று சொல்லியே கூற வேண்டும். கிராமப்புறங்களில் சிலர், அதாவது அன்றைய கால மக்கள், எங்களுடைய பாட்டி அவ்வாறானவர்கள் இருக்கின்ற போது இன்று இன்றும் அந்த பழக்கங்களை சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் படிப்படியாக இந்த நிலைமை மாறிக்கொண்டு வருகின்றது. ஆகவே நாங்கள் அவற்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். அது மாத்திரமில்லாமல் இந்த கலை கலாச்சாரம் என்று சொல்லி பார்க்கின்ற போது இன்றைய காலத்தில் யார் திருமணம் செய்தார்கள், யார் திருமணம் செய்யவில்லை என்பதை கண்டுபிடிக்க முடிவதில்லை. என்று சொன்னால் திருமணம் செய்த பெண்களுக்கு அழகாக அன்றைய காலத்தில் என்ன செய்வார்கள், மெட்டி அணிந்திருப்பார்கள், அல்லது வந்து அவர்களுக்கான அந்த குங்குமத்தை வைத்திருப்பார்கள். இவ்வாறு வந்து அன்றைய காலத்தில் திருமணம் புரிந்தவர்களை பார்த்தாலே வந்து தெரியும் இவர்கள் திருமணம் புரிந்தவர்கள் என்று சொல்லி தேவையற்ற வார்த்தைகளை வந்து ஆண்களும் பேச மாட்டார்கள். என்று சொன்னால் அந்த குறித்த பெண் திருமணம் புரிந்தவர்கள் என்று சொல்லி அவள் மேல் ஒரு மரியாதை வைத்திருப்பார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் நாங்கள் பார்க்கின்ற போது திருமணம் செய்தால் கூட ஒரு பொட்டு கூட நெற்றியில் வைக்க முடியாத ஒரு நிலைப்பாட்டில் அந்த பெண்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லித்தான் கூற வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த மெட்டி அணிவது வந்து அருகி கொண்டு செல்லுகின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த திருமண வைபவங்களுக்கு செல்லுகின்ற போது மட்டும்தான் அவர்கள் குங்குமங்களை அணிவார்கள். சாதாரணமாக செல்லுகின்ற போது என்ன செய்வார்கள், சில சமயங்களில் கருப்பு பொட்டு கூட வைப்பார்கள். ஏனென்று சொன்னால் எங்களுடைய சமூகத்துக்கு இது அந்த ஏற்றப்பாடு இல்லாத ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இவ்வாறாக சில சில விடயங்களை நாங்கள் மாற்றிக்கொண்டே செல்லுகின்றோம். அந்த மாற்றங்கள் நல்லதானதாக இருக்கின்ற போது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும். சில மாற்றங்கள் எங்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கக்கூடியதாக இருக்கிற இருக்கின்றன என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இன்று பார்க்கின்ற போது யார் வயது முதிர்ந்தவர்கள், யார் வயது இளம் வயதினர் யார் என்று எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் எல்லோருமே வந்து ஒரே மாதிரியாக நாங்கள் கலாச்சாரம் என்ற பேரில் வந்து எங்களை நாங்களே மாற்றிக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அன்றைய காலங்களில் வந்து நாங்கள் ஒரு வீதியோரத்தில் செல்லுகின்றோம் என்று சொன்னால் இளைப்பாறுவதற்கு திண்ணைகள் இருக்கும். அது மாத்திரமில்லாமல் குடி தண்ணீர் வசதிகள் இருக்கும். இன்றைய காலத்தில் என்ன நடக்கும் என்று சொன்னால் எல்லோருமே வந்து வீட்டிற்கு கதவெல்லாம் போட்டு மதில்கள் எல்லாம் கட்டி வைத்திருப்பார்கள், கேமராக்களை பூட்டியிருப்பார்கள். வீதியில் யார் செல்கிறார் என்பதை வந்து வீட்டிலிருந்தே பார்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. தவறான விடயம் அல்ல. நாங்களும் தொழில்நுட்ப மாற்றத்துக்கு ஏற்ப மாறத்தான் வேண்டும். இருந்தாலும் சில விடயங்களை சமூக நன்மை கருதி செய்ய வேண்டும். ஒரு குடிநீர் வசதியை வந்து ஒரு எங்கள் வீதியோரத்தில் நாங்கள் வசிக்கின்றோம் என்று சொன்னால் ஒரு குடி தண்ணீர் பைப்பை வந்து வெளியில் பூட்டி விடுகின்ற போது தண்ணீர் தேவையானவர்கள் அதில் குடித்து விட்டு செல்லலாம். இது ஒரு சிறந்த விடயமாகவே இருக்கின்றது. ஆகவே நாங்கள் மாற்றங்களுக்கு ஏற்ற மாறினாலும் சில நல்ல விடயங்களை எப்பொழுதுமே கைவிடக்கூடாது. பலர் கூறுகின்ற ஒரு விடயம் என்ன என்று சொன்னால் நேரமின்மை, நேரமில்லை என்று சொல்லி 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 தங்களுடைய வாழ்க்கை முழுவதையுமே வேலைக்காக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள், பணம் சம்பாதிப்பதற்காக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது தவறான விடயம். எங்களுடைய சந்தோஷத்துக்காகத்தான் நாங்கள் பணத்தை உழைக்கின்றோம். ஆனால் அந்த உழைக்கின்ற பணத்தை மட்டுமே உழைப்பதற்காக நாங்கள் நேரத்தை செலவழித்துக் கொண்டிருப்பதனால் எங்களுடைய வாழ்க்கையில் பல நன்மையான விடயங்களுக்கு செல்வதற்கு த தவறி விடுகின்றோம். அது மாத்திரமல்லாமல் பல சந்தோஷங்களை அனுபவிக்க தவறி விடுகின்றோம். இன்றைய காலங்களில் அனைவரும் கூறுகின்ற ஒரு விடயமாக இந்த நேரமின்மை என்கின்ற விடயம் காணப்படுகின்றது. சரி, அன்றைய காலங்களில் என்னென்ன கலை கலாச்சாரங்கள் இருந்தன என்று சொல்லி பார்க்கின்ற போது சாதாரணமாக உணவு உண்பதற்கு நாங்கள் வாழை இலையிலிருந்து தான் உணவு உண்ணுகின்ற பழக்கம் காணப்பட்டது. இன்று என்ன செய்கிறார்கள், வாழை இலை போல வந்து ஒரு பாத்திரத்தை இரு பாத்திரம் இருக்கும், அந்த பாத்திரத்தில் உணவை உண்டுவிட்டு அதனை கழுவி வைத்து விட்டு தினந்தோறும் அந்த பாத்திரத்திலே உண்ணுகிறார்கள். ஏனென்று கேட்டால் இன்றைய காலத்தில் வாழை இலை தேடுவதே கடினம் என்று சொல்லி சொல்லுவார்கள். அது போல வந்து வாழை இலையை நீ வெட்டி கொண்டு வந்து அதற்கு சாப்பிட அதற்கு நேரம் எடுக்கும் என்று சொல்லி எல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் இவ்வாறான வாழை இலை பண்பு என்னன்னு சொன்னால் எங்களுடைய உடலுக்கு அது ஏதோ ஒரு வகையில் நன்மை ஏற்படுத்தும் என்பதற்காக அந்த இலையில் சாப்பிடுகின்ற போது நன்மை இருக்கும் என்று சொல்லி சொல்லுவார்கள். ஆனால் நாங்கள் எதையுமே வந்து கவனத்தில் எடுத்துக் கொள்வதில்லை. இன்றைய காலத்தில் எங்களுடைய கலாச்சாரம் மாறிக்கொண்டே வருகின்றது, கல்வி முறைகளும் மாறிக்கொண்டே வருகின்றது. ஒவ்வொரு விடயங்களையும் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். முன்னோர்கள் எங்களுக்கு வகுத்த பாதையில் நாங்கள் வழி நடக்கின்ற போது வந்து எப்பொழுதுமே நாங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும், பல முன்னேற்றங்களையும் அடைந்து கொள்ள முடியும். மாற்றத்துக்கு ஏற்ப நாங்கள் மாறினாலும் நன்மையான விடயங்களை எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் வழி தவறி போய்விடக் கூடாது, இல்லையா அண்ணா?
உண்மையிலே அதாவது எங்களுடைய க கலாச்சாரங்கள் பிறர் பார்த்து வியக்கத்தக்க விதத்தில் அவர்கள் பின்பற்றக்கூடிய விதத்தில் நாங்கள் அதை வடிவமைத்துக் கொண்டு செல்லுகிற பொழுதுதான் அது எங்களுடைய இனத்துக்கும் எங்களுடைய சமூகத்துக்கும் பெருமையாக இருக்கும். என்றால் இவர்களுடைய கலாச்சாரத்தை மற்றவர்கள் பின்பற்றுகிறார்கள் சொல்லுகிற அளவிற்கு நாங்கள் நடக்க வேண்டும் என்று சுற்றுலா பயணிகள் பெரும்பாலான பகுதிகளை சுற்றி பார்த்து அவர்கள் தங்களுடைய பொழுதை கழிக்கின்ற பொழுது இவ்வாறான விடயங்களையும் அவதானிக்கிறார்கள். எந்த பிரதேசத்தில் என்ன பிரதேசத்தில் என்ன இருக்கிறது, அங்கே என்ன நடக்கிறது, என்ன என்ன விடயங்கள் இந்த பிரதேசம் சார்ந்து செய்யப்படுகிறது, என்ன தொழில் செய்கிறார்கள், அவர்கள் அதன்பால் ஈர்க்கப்படுகின்ற பொழுது இன்னும் எங்களுடைய நாட்டுக்கு தான் அந்நிய செலாவணி அதிகரிக்க போகிறது. எங்களுடைய பாரம்பரியமாக இருக்கின்ற அரும் பொக்கிஷங்களையும் நாங்கள் பேண வேண்டும். எங்களுடைய கலை கலாச்சார வழித்தோன்றல்களை உருவாகி இருக்கின்ற பொக்கிஷங்களான பாரம்பரியங்களை நாங்கள் பேணுகைக்கு உட்படுத்தி அவற்றை பராமரிக்கின்ற பொழுது, அல்லது எங்களுடைய பேண்தகு நல்ல ஒரு பிரபல்யமான இடங்களை நாங்கள் சரிவர கவனிக்கின்ற பொழுது அது சுற்றுலா பயணிகளை கவன ஈர்ப்பை கொண்டு வந்து அது வருமானத்தை தருகிற துறையாகவும் வளர்த்தெடுக்கப்படும். அவை எங்களுடைய நாட்டில் வந்து வருமானத்தை நாங்கள் உருவாக்கிக் கொள்வதற்கான வழிமுறையாக அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்படி எங்களுடைய கலை கலாச்சார அடிப்படையில் நாங்கள் பல விடயங்களை சாதனை செய்யக்கூடியதாக இருக்கும். முடிந்தவரை எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய கலை கலாச்சாரம், எங்களுடைய சடங்கு முறைகள், எங்களுடைய விளையாட்டு முறைகள், அதே போல் இந்த புத்தாண்டு வருகின்ற பொழுது நடக்கின்ற தமிழர் பாரம்பரிய விளையாட்டுகள் எல்லாம் இன்று ஆங்காங்கே சில இடங்களில் மட்டும்தான் நடக்கிறது. பல இடங்களில் அது வழக்கொழிந்து விட்டது. அவற்றையெல்லாம் இனி வருகின்ற சந்ததியினருக்கு நாங்கள் கடத்தி செல்வதற்காகவது இந்த போட்டிகளை வைத்து அவர்களுக்கு நாங்கள் காட்டிக் கொள்ள வேண்டும், அவர்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவர்கள் அப்பொழுதுதான் இனி வருகின்ற காலங்களிலே வந்து தங்களுடைய பிள்ளைகளுக்கு அவற்றை சொல்லிக் கொடுப்பார்கள் அல்லது அந்த போட்டிகளை வைப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவார்கள். அதை நாங்கள் எந்த ஒரு நேரத்திலுமே புரிந்து கொள்வது இல்லை. ஆகவே ஒரு நாட்டுக்கு கலை கலாச்சாரம் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். அதை கவனத்தில் எடுத்து நாங்கள் ஒவ்வொரு தினம் செயற்பட வேண்டும் என்பதை இன்றைய தலைப்பினூடாக நாங்கள் சொல்ல வருகிறோம். சரி, இந்த விடயங்களுடன் நாங்களும் இன்றைய நாளுக்குரிய தலைப்பு பகுதி என்ற விசை போன்றோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் என்ற மேம்படன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி.
கலைஞர் ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.